ஏமா வேலைக்கு போறான் போயிட்டு நைட்டு தான் வருவோம் நானு வாங்க வீட காலி பண்ணுங்க வீட காலி பண்ணுங்கண்ணா நாளைக்கு வேற ஒருத்தம் வராங்க இன்னைக்கு வீட காலி பண்ணுங்க என்ன தம்பி திடீர்னு வந்து காலி பண்ணுனா திடீர்னு சொல்லல முன்னாடியே சொல்லிட்டேன் வீட காலி பண்ணுங்க தங்கச்சிக்கு தான் கல்யாணம் ஆச்சு மாப்பிள்ள வீடு தல தீபாவளிக்கு வருவாங்க இந்த டைம்ல வீட மாத்தினா அலைச்சலா இருக்குங்க ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துங்க அதுக்கப்புறம் கூட இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க நாளைக்கு வேற ஒருத்தம் வராங்க இன்னைக்கு வீட காலி பண்ணுங்க என்னப்பா இப்படி சொல்லிட்டு போறாங்க வேற எப்படிமா சொல்லுவாங்க வேற எப்படி சொல்லுவாங்க வாடகை குடிக்க வேண்டிய காசு எடுத்து அதனால தினமும் குடிச்சுக்கிட்டு இருக்கான் ஓ புருஷன் பண்ற வேலை இதெல்லாம் இரவினியாட்டம் பகலினில் தூக்கம் இதுதான் எங்கள் குடும்பம் ஏய் சிக்கனமா ஒண்ணு செஞ்சிருப்பா சிக்கன குழம்பு திட்டு சிக்கன குழம்பு கேக்குறா சிக்கன குழம்பு சிக்கன சிக்கன குழம்பு அப்பா ஏன்ப்பா அப்படி குடிச்சுட்டு வர வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்து எப்படி அவன் குடிக்க மனசு வருது ஏய் வாங்காசுல குடிச்சுனாடா பொண்டாட்டி காசு தானே குடிச்சான் இன்ன வரைக்கும் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் முப்பது வயசு ஆச்சு எனக்கு நான் வயசு பசங்க கல்யாணம் பண்ணிட்டானுங்க ரெண்டு பொட்ட பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி வச்சு அது கடன் வாங்கின கடத்த கட்டினியா அதையும் நானும் ரெண்டு வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்கேன் பர்ற காங்கிரஸ் வேலைக்கு போறா இன்னமும் வாடகை வீட்டுல இருக்கேன் அந்த வேதனையும் வழி எனக்கு தான் தெரியும் உனக்கு தெரியாது தினமும் கோட்டை கடையில் போய் ஒரு கோட்டை போட்டு படுத்துருக்கோம் உனக்கு தெரியவே தெரியாது நான் படிக்காம போனது காரணமே இந்த ஆளுதான் தினமும் குடிச்சு அடிப்பான் அந்த இதுலயே என் படிப்பை நின்று போச்சு